Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். கிரீன்லாந்தை கையகப்படுத்துவதற்கு அமெரிக்கா தீவிரம் காட்டி வரும் நிலையில் ராஜதந்திர சந்திப்புகளில் ஈடுபடுவதற்கு கிரீன்லாந்து சம்மதம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் டென்மார்க் அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பில் கிரீன்லாந்தும் பங்கேற்கும் என்று அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். சந்திப்பை கோரியது நாம் தான், எனவே நிச்சயம் அதில் பங்கேற்போம் எனவும் அவர் கூறினார். கிரீன்லாந்தை கையகப்படுத்துவது தொடர்பில் அதிகாரிகளுடன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிரமாக ஆலோசித்து வருகின்றார். ராஜதந்திரம் ஊடாகவே இப்பிரச்சினைக்கு தீர்வு காண அவர் விரும்புகின்றார் எனவும் தேவை ஏற்படின் இராணுவ நடவடிக்கைக்கும் தயாராகவே இருப்பதாகவும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் டென்மார்க்குக்கு இடையிலான ராஜதந்திர சந்திப்பு அடுத்த வாரம் நடைபெறவுள்ளது. பாகிஸ்தானிடம் JF-17 Thunder ரக போர் விமானங்களை வாங்குவது குறித்து பங்களாதேஷ் பேச்சுவார்த்தையை ஆரம்பித்துள்ளது. போர் விமானங்கள் மட்டுமின்றி சூப்பர் முஷாக் பயிற்சி விமானங்களை விரைவாக வழங்கவும் பங்களாதேஷ் விமானிகளுக்கு பயிற்சிகளை அளிக்கவும் பாகிஸ்தானிடம் பங்களாதேஷ் கேட்டுள்ளது. பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவின் ஆட்சிக்கு பிறகு அமைந்துள்ள இடைக்கால அரசு பாகிஸ்தானுடன் உறவை வலுப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் போர் நிறுத்தம் பிரகடனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் 11 வயது பாலஸ்தீன சிறுமி கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்புக்கிடையில் கடந்த 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதியன்று போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதனை அடுத்து போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தவுடன் அகதி முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த பாலஸ்தீன மக்கள் பாதுகாப்பான இடமென்று அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள தங்களது வீடுகளுக்கு திரும்பினர். இந்த நிலையில் காசாவின் ஜபாலியா பகுதியில் நேற்று காலை இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஹம்சா கவுசோ எனும் 11 வயது பாலஸ்தீன சிறுமி கொல்லப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் இதுவரை எந்தவொரு தகவலும் தெரிவிக்காத நிலையில் ஜபாலியா பகுதியில் பாலஸ்தீன குடியிருப்புகளின் மீது இஸ்ரேலிய வீரர்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இரு தரப்புக்கும் இடையில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 424ஆக அதிகரித்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
சீனாவில் அரசு அங்கீகாரம் பெறாத நிலத்தடி தேவாலயங்கள் மீது கம்யூனிஸ்ட் அரசு தனது பிடியை இறுக்கி வருகிறது. செங்டு நகரில் உள்ள புகழ்பெற்ற ஏர்லி ரெயின் தேவாலயத்தின் மீது நடத்தப்பட்ட விசேட சோதனையில் அதன் தற்போதைய தலைவர் லீ ஜிங்சியாங் உட்பட 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் சீனாவின் எருசலேம் என்று அழைக்கப்படும் வென்சோ நகரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பிற்கு மத்தியில் யாஜாங் தேவாலய கட்டிடம் இடிக்கப்பட்டுள்ளது. மத நடைமுறைகளை அரசின் கொள்கைகளுக்கு ஏற்ப மாற்றும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவே இந்த நடவடிக்கைகள் பார்க்கப்படுகின்றன. கடந்த சில மாதங்களாகவே போதகர்கள் மற்றும் திருச்சபை உறுப்பினர்கள் நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டு வருவது சர்வதேச அளவில் கவலை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள போண்டி கடற்கரையில் கடந்த மாதம் யூத பண்டிகையின் போது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் குறித்து நாட்டின் உயரிய அதிகாரமிக்க ரோயல் கமிஷன் விசாரணைக்கு ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் உத்தரவிட்டுள்ளார். 15 பேர் கொல்லப்பட்ட இந்த சம்பவத்தை தொடர்ந்து மக்கள் மற்றும் யூத அமைப்புகளின் கடும் அழுத்தத்திற்கு பிறகு இந்த முடிவை அவர் எடுத்துள்ளார். முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி வர்ஜீனியா பெல் தலைமையில் அமையவுள்ள இந்த ஆணைக்குழு நாட்டில் வளர்ந்து வரும் யூத எதிர்ப்பு உணர்வுகள் மற்றும் இந்த தாக்குதலுக்கான பின்னணி குறித்து விரிவாக விசாரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருவில் 5.5 ரிக்டர் அளவில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டு நேரப்படி நேற்று அதிகாலை 12:01 மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மேற்படி நிலநடுக்கமானது சுமார் 107 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பெருவுக்கு அருகில் அமைந்துள்ள ஈக்குவாடாரிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனே தகாச்சி பதவியேற்றார். இவருடைய பதவியேற்புக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்ததுடன் டோக்கியோவுக்கு நேரில் சென்று அவரை சந்தித்தார். இருவரும் தலைவர்களும் சீனாவின் ஆதிக்கத்துக்கு எதிராக இணைவோம் என்று அறிக்கையை வெளியிட்டனர். பின்னர் தமது நாட்டிற்கு எதிராக செயல்பட்டால் போர் நடவடிக்கை எடுக்கப்படும் என சனே தகாச்சி சீனாவுக்கு எச்சரிக்கை விடுத்தார். இதனால் சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையேயான உறவு கசந்து வருகிறது. வர்த்தக உறவு சரிய தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக சீனாவிலிருந்து ஜப்பானுக்கு ஏற்றுமதியாகும் இராணுவ தொழில்நுட்பங்களான அணுசக்தி உபகரணங்கள், மின்னணு பொருட்கள், கணனிகள், விமான பொருட்கள் உள்ளிட்ட தொழில்நுட்ப பொருட்களின் ஏற்றுமதிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸின் ஆல்பி மாகாணத்தில் அமைந்துள்ள மாயோன் எரிமலை வெடிப்பு தொடர்பில் எச்சரிக்கை நிலை உயர்த்தப்பட்டுள்ளது. 5 கட்டங்களாக அமைக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை நிலை தற்போது 3ஆம் நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளது.
இந்நிலையில் எரிமலை அண்டிய பகுதிகளில் வாழும் சுமார் 3000 குடும்பங்கள் அப்பகுதியிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள பாறைகள் அவ்வப்போது விழுவதாக கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். எரிமலையின் பள்ளத்தில் இருந்து 6 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள 729 வீடுகளில் இருந்து 2800க்கும் மேற்பட்ட கிராம மக்களை வெளியேற்றும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். சூடானில் நிலவி வரும் உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வரவும் அந்நாட்டின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தவும் சவுதி அரேபியா தனது தூதரக முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சவுதி வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் வலீத் அல் குரைஜி சூடான் இறையாண்மை குழுவின் தலைவர் ஜெனரல் அப்தெல் பத்தா அல் புர்கானை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் இணைந்து முன்மொழிந்துள்ள அமைதி திட்டம் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. சூடானின் இறையாண்மையை பாதுகாப்பதிலும் அந்நாட்டின் அமைதியை நிலைநாட்டும் முயற்சிகளிலும் சவுதி அரேபியா எப்போதும் முன்னணியில் இருக்கும் என சவுதி தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதற்றமான சூழலுக்கு மத்தியில் ஈரான் தனது ஆயுத படைகளை உச்சகட்ட தயார் நிலையில் வைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் ஈரானின் 400க்கும் மேற்பட்ட இராணுவ பிரிவுகள் எந்நேரமும் தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் அலெப்போ சுற்றுப்புறங்களில் நடைபெற்று வரும் சண்டையில் குறைந்தது 15 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அலெப்போ சுகாதார இயக்குநரகம் SDF தாக்குதல்களில் 7 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் 52 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது. அலெப்போவில் உள்ள ஷேக் மக்சூத் மற்றும் அஸ்ராஃபி மாவட்டங்களுக்குள் உள்ள சிரிய ஜனநாயக படைகளின் நிலைகளை குறிவைத்து இராணுவம் குவிக்கப்பட்ட பீரங்கி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சிரிய இராணுவ வட்டாரம் தெரிவித்துள்ளது. அலெப்போவில் உள்ள அல்மிடான் சுற்றுப்புறத்தை SDF பீரங்கி மற்றும் மோட்டார் குண்டுகளால் குறிவைத்ததாகவும் அரசு செய்தி நிறுவனமான சனா தெரிவித்துள்ளது. மினியாபோலிஸில் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க முகவர் ஒரு பெண்ணை கொன்றதை தொடர்ந்து துணைத் தலைவர் JD வான்ஸ் கூட்டாட்சி அமைப்பின் நடவடிக்கைகளை பகிரங்கமாக ஆதரித்ததை தொடர்ந்து அமெரிக்கா முழுவதும் பாரிய போராட்டங்கள் பரவியுள்ளன. புதன்கிழமை அன்று மின்னியாபோலிஸிலும் நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள், விழிப்புணர்வு போராட்டங்களும் ட்ரம்புக்கு எதிராக நடத்தப்பட்டன. கொலையை கண்டித்தும் ஐசியின் விரிவாக்கப்பட்ட அமலாக்க நடவடிக்கைகளை எதிர்த்தும் ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். மினியாபோலிஸில் நடந்த ஐசிஇ நடவடிக்கையின் போது ட்ரெனி நிக்கோல் மேக்லின் குட் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த போராட்டங்கள் தூண்டப்பட்டன. தற்போதைய நிர்வாகத்தின் கீழ் புலம்பெயர்ந்தோர் மீதான நாடு தழுவிய ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாக அமெரிக்காவில் இது தீவிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் நாட்டின் உள் விவகாரங்களில் அமெரிக்காவின் தலையீடு சார்ந்த நிலைப்பாடுகளை கண்டித்துள்ளது. புதன்கிழமை மாலை வெளியிட்ட அறிக்கையில் ஈரான் தொடர்பான அமெரிக்காவின் தலையீடு சார்ந்த நிலைப்பாடுகளை கண்டித்து ஈரானிய மக்கள் அமெரிக்காவின் ஏமாற்றும் கொள்கைகள் மற்றும் விரோத நடத்தை ஈரானின் தேசிய இறையாண்மை, சுதந்திரம் மற்றும் கண்ணியத்தை குறை மதிப்பிற்குட்படுத்த அனுமதிக்க மாட்டார்கள் என்று வலியுறுத்தியது. ஈரானின் உள் விவகாரங்கள் குறித்து அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்த தவறான கருத்துக்களையும் தலையீட்டையும் வெளியுறவு அமைச்சகம் வன்மையாக கண்டிப்பதாகவும் அமெரிக்க அரசாங்கம் ஈரானிய தேசத்தின் மீது தொடர்ந்து கொண்டுள்ள விரோத போக்கின் தெளிவான அறிகுறியாக அவை விரிவாக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.